ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் அடகு வச்ச நகையை நான் திருப்பியிருந்தேன்னு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அது எந்த மாதிரி திருப்பணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பெருசாக சேமிச்செல்லாம் எதுவும் பண்ணிடல. ஸோ எப்படி திருப்ப முடிஞ்சுது அப்படின்னா, அடகு வச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 1000ன்னு சொல்லி ஆப்பில் வந்து வீட்டில் இருந்தே பணம் வந்து கட்டிகிட்டே வந்துகிட்டே இருந்தோம். பேலன்ஸாக வந்து ஒரு 15,000 கிட்ட வந்து நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கட்ட முடியல. ஏன்னா இந்த ஒரு லோன் மட்டும் இல்லை, இன்னமும் கோல்டு லோன் இருக்குது. அதனால் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோ வந்து ஆல்ரெடி எஃப்சி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியும் என்னோடய வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். ஸோ அதுக்கும் வந்து எனக்கு கொஞ்சம் பணம் பத்தாத மாதிரி இருந்தது. இன்னும் கொஞ்சம் ஆட்டோக்காக வந்து பண தேவையும் இருந்தது. ப்ளஸ் இந்த வச்ச நகையோட அவசியமும் வந்து இப்போது தேவை. ஏன்னா ஒரு 2 வாரத்தில் வந்து ஒரு ஊருக்கு போகிறதா இருக்குது, ஒரு ப்ரோக்ராம், சாரி, அதாவது ஒரு கல்யாணம், ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு வந்து என்கிட்ட சின்ன செயின் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த செயினை திருப்பி எடுத்தால் தான் இதையும் போட்டுட்டு போக முடியும். அதனால் என்ன பண்ணலான்னு யோசித்து என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு வீட்டில் இருந்த நகைகளை அடகு வச்சு அதுக்கான பணத்தை ரெடி பண்ணி இந்த நகையை மூட்டுறதுக்கான பணத்தையும் எடுத்துக்கிட்டோம். ஆட்டோக்கு இன்னும் கொஞ்சம் எஃப்சிக்கு காசு தேவைப்படுது சொன்னேன் இல்லைங்களா, அந்த பணத்தையும் எடுத்துக்கிட்டோம். ஸோ அது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ எந்தெந்த நகை அடகுக்கு வைக்க போகிறோம் அப்படின்றதையும் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். ஃபோட்டோஸ் இருக்குது, நான் உங்ககிட்ட காட்டுறேன். எவ்வளோக்கு வச்சோம், அந்த நகை எந்த நகை மூட்டினேன் அப்படின்ற அந்த செயினையும் இந்த வீடியோவிலே நான் உங்ககிட்ட காட்டுறேன். நம்ம அடுத்து அதை பார்க்கலாம். இப்போது நான் காட்டிகிட்ருக்கேன் இல்லைங்களா, இந்த ரிங்கெல்லாம் தான் நான் இப்போது பேங்க்கில் வந்து அடகுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்து முன்னாடியே வெயிட்டு செக் பண்ணி ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ ரெண்டு ரிங்கெலாம் வந்து அடகு வைக்கல, ஆனால் எடுத்துகிட்டு போனேன், எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அடகு வச்சது பார்த்தீங்கன்னா 4 கிராமில் செயினும் 2 கிராமில் வந்து அந்த மயில் கம்பல், இது ரெண்டும் சேர்த்து வந்து ஒரு 6 கிராமுக்கு தான் வந்து நான் அடகு வச்சேன். எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு வச்சுருந்தோம். ஸோ இதுக்கே வந்து ஒரு 17,000 கிட்ட போயிடுச்சு. ரவுண்டு பண்ணி சொல்கிறேன் நான், 16,000 சில்லற ஒரு 17,000 போயிடுச்சு. மீதி அமௌண்ட்டை வந்து எஃப்சிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ நான் எந்த நகையை இப்போது மீட்டு எடுத்துகிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த செயின் தான். இந்த செயின் வந்து 1 பவுனு, டாலர் வந்து 2 கிராம் சேர்த்து வந்து 10 கிராம் அடகு வச்சுருந்தோம். எவ்வளோ நான் வச்சப்போ, அதாவது இந்த இயர் ஸ்டார்டிங் வச்சப்போ எவ்வளோ கொடுத்தாங்கன்னா 44,000 ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ வந்து ஒரு பவுனுக்கே 50,000 கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். பட் தெரியல என்ன எப்படின்ட்டு. இது வைக்கும் போது வந்து எனக்கு 44,000 தான் கொடுத்தாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த செயின் கூட ஒரு சின்ன டேமேஜ் தான். ஆனால் இது வந்து நம்ம சொன்னால் தான் தெரியும், தெரிஞ்சுக்க முடியும். அவங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த ஒரு இடத்துல மட்டும் வந்து நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகும்போது வந்து புடவை பட்டு நீக்கினா மாதிரி ஆயிடுச்சு அந்த இடத்துல. அது வந்து அதுக்கப்புறம் அழுத்தி விட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ இந்த செயினை வந்து நான் பேங்க்கில் வைக்கும் போது இது இந்த இடத்துல டேமேஜ் அப்படின்றதெல்லாம் நான் எதையுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ நான் பண்ணாமல் தான் வச்சேன். அவங்களுமே சுற்றி சுற்றி இப்போ நம்ம வைக்கிற பொருளை பார்க்குறாங்க, இருந்துமே அவங்க கண்ணில் இது படலை. ஸோ இந்த செயின் வந்து அப்படியே புதுசாகவே தான் இருக்கும் பார்க்கும்போது. அதனால் வந்து இது புது பொருள் மாதிரி இருக்கிறனால இது பெருசாக டேமேஜாக இருக்கிறதுக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகம் எதுவும் வராது. அதனால் இதை ரொம்ப உத்து கவனிக்கிறதுக்கு நான் வந்து இது டேமேஜு அப்படின்றத வந்து நான் அந்த இடத்துல பெருசாக மென்ஷன் பண்ணி காட்டல. நார்மலாக போகணும், செயின் காமிச்சு எவ்வளோ அமௌண்ட்டு தராங்க அப்படின்றத கேட்டு வாங்கிக்கிட்டோம். இந்த செயினை வந்து நான் ஒரு 2 வாட்டி 3 வாட்டி கிட்டே வச்சுருக்கிறேன். ஒரு வாட்டி கூட நான் இதை டேமேஜுன்னு சொல்லலை. ஸோ இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்த மாதிரி நான் பார்த்த வீடியோவில் வந்து சேம் இதே டிசைன் தான், இதோட வெயிட்டு கொஞ்சம் கூட. அவங்க செயின் வந்து டேமேஜ் பேங்க்கில் வச்சு மூட்டின செயினை வந்து இந்த மாதிரி அங்கங்கே கட் பண்ணி பற்ற வச்சுருக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது வந்து எனக்கும் ஒரு பயம் வந்தது. ஸோ நம்ம செயினும் பார்க்க இதே மாதிரி தான் இருக்கும், நம்மளும் பேங்க்கில் வச்சு 6-7 மாதம் கிட்ட ஆகிடுச்சு. ஆனால் அவங்க வந்து ரொம்ப வருஷ கணக்கு சொன்னாங்க. ஒருவேளை வருஷ கணக்கில் இருக்கிற நகை மேலே டார்கெட் பண்ணி அப்படி பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரியும் நம்ம யோசிக்கலாம். ஏன்னா டேமேஜ் பொருளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் வருஷ கணக்கில் வந்து இப்போ இந்த ஒரு பொருளை வச்சா இந்த இவங்க வந்து வருஷ கணக்கில் விட்டுருவாங்க, மூட்ட மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான நகைகளையும் பார்த்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது. ஸோ நீங்கள் பார்த்து உஷாராக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வருஷ கணக்கில் நகையை விடாதீங்க. எப்படியாவது அதை திருப்பிட்டு திருப்பிட்டாவது திரும்ப திரும்ப வைக்க பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு மேலே முடிஞ்ச அளவுக்கு விடாதீங்க. இது வரைக்கும் நாங்கள் வந்து எந்த பொருளுமே ஒரு வருஷத்துக்கு மேலே விட்டது இல்லை. ஏதாவது பண்ணி அதை மூட்டி மூட்டி எடுத்துருவோம். பெரிய அமௌண்ட்டும் நான் வச்சது கிடையாது. எங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டே வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ வாங்கி என்ன பண்ண போகிறோன்னு யோசிக்கிறத விட அதை எப்படி நம்ம திருப்ப போகிறோன்னு யோசித்தாலே அதிக அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு பொருளை வைக்க தோண மாட்டேங்குது. என்னதான் பண தேவை அதிகமாகவே இருந்தால் கூட பெரிய அமௌண்ட்டில் வச்சு நம்ம வந்து மாட்டிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஸோ இந்த செயின் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த செயின் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்து நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சாரி, இன்னொரு விஷயத்த உங்ககிட்ட நான் வீடியோவில் காட்டணும்னு நினச்சேன், அதை தான் காட்டுறேன். இந்த செயின் வந்து எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்றதையும் நான் அந்த வெயிட் மிஷினில் உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் செயின் வந்து 8 கிராம் இருக்கும், டாலர் வந்து 2 கிராம். ஸோ சேர்ந்து வந்து ஒரு 10 கிராம் கிட்ட வரும். மொத்தமாக வந்து ஒரு 1.25 பவுன் இந்த செயின் டாலரோடு சேர்த்து. ஸோ அதை நான் உங்ககிட்ட வெயிட் மிஷினில் காமிச்சிடுறேன். ஸோ கரெக்டாக 10 கிராமுக்கு வந்துடுச்சு. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, செயின் வந்து ஒரு பவுனுக்கு கொஞ்சம் மில்லிகிராம் கம்மி தான். டாலருமே வந்து 2 கிராமுக்கு கொஞ்சம் மில்லிகிராம் கம்மி. ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக தான் கம்மியாக இருக்கும், ரொம்ப அதிகமாக கம்மி கிடையாது. கொஞ்சம் ஒரு 3 மில்லி 2 மில்லி அந்த மாதிரி கம்மி தான். ஸோ ஃபைனலாக அவ்வளோதான் அந்த வீடியோ. அடுத்து நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.